பரவாயில்ல இருக்கு சார், பரவாயில்ல.
இது
ஓ, இந்த சல்யூட் நமக்கு இல்லையோ?
ம். என்னடா பேர் இது? எலிச்சாமி.
அதை கேட்கறீங்களா சார்? அம்மா பேரு எலிசபெத், மேட் இன் லண்டன். அப்பா பேரு சாமிக்கண்ணு, மேட் இன் கொட்டாம்பட்டி. அம்மா இந்தியாவுக்கு டூர் வந்தப்ப அப்பா கைடா போனவர் அம்மாவை ரைடு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரு. அவங்களுடைய ப்ரொடக்ஷன் தான் சார் நான். அதனால தான் அம்மா பேர்ல இருக்க எலியும் அப்பா பேர்ல இருக்க சாமியும் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பெத்த பிள்ளைக்கு எலிச்சாமின்னு பேர் வச்சுட்டாங்க சார்.
டேய், என்ன செஞ்சுட்டு வந்த?
பேய்க்கு பிரசவம் பாட்டு வந்தேன். ஏன் சார் பேப்பருக்கு பேர் படிக்கலையா நீங்க? ஆமா, என்ன வர வர ரொம்ப அசம்பந்தமா இருக்கீங்க நீங்க. அப்ப இங்க வர்றவன் பூரா என்ன செஞ்சான்னு தெரியாமலேயே சோத்த போட்டு வளர்க்குறீங்க.
என்ன சொன்ன?
இல்ல சார், உங்க கேர்லெஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஹேங் ஓவர் ஆகுது.
ஓஹோ, அப்படிங்களா தம்பி? யோ தம்பியை கூட்டு போய் எட்டாம் நம்பர் ரூம்ல மல்லாக்க படுக்க போய் வந்து மண்ணு மிதி போங்க தம்பி.
சார்,
மண்ணு மிதிக்க போறீங்களா?
நடரா.
என்னத்த நடுறது?
நடரா நடரா.
ஏன் சார் டென்ஷன் ஆறாரு? எதுவும் பிள்ளைக்கு பீசி கட்டலையா? கொஞ்சம் சுமோத்தா டீல் பண்ணுங்க தலைவா. நீங்க என்ன? பரவாயில்ல இருக்கு சார், பரவாயில்ல.
இது
ஓ, இந்த சல்யூட் நமக்கு இல்லையோ?
ம். என்னடா பேர் இது? எலிச்சாமி.
அதை கேட்கறீங்களா சார்? அம்மா பேரு எலிசபெத், மேட் இன் லண்டன். அப்பா பேரு சாமிக்கண்ணு, மேட் இன் கொட்டாம்பட்டி. அம்மா இந்தியாவுக்கு டூர் வந்தப்ப அப்பா கைடா போனவர் அம்மாவை ரைடு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரு. அவங்களுடைய ப்ரொடக்ஷன் தான் சார் நான். அதனால தான் அம்மா பேர்ல இருக்க எலியும் அப்பா பேர்ல இருக்க சாமியும் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பெத்த பிள்ளைக்கு எலிச்சாமின்னு பேர் வச்சுட்டாங்க சார்.
டேய், என்ன செஞ்சுட்டு வந்த?
பேய்க்கு பிரசவம் பாட்டு வந்தேன். ஏன் சார் பேப்பருக்கு பேர் படிக்கலையா நீங்க? ஆமா, என்ன வர வர ரொம்ப அசம்பந்தமா இருக்கீங்க நீங்க. அப்ப இங்க வர்றவன் பூரா என்ன செஞ்சான்னு தெரியாமலேயே சோத்த போட்டு வளர்க்குறீங்க.
என்ன சொன்ன?
இல்ல சார், உங்க கேர்லெஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஹேங் ஓவர் ஆகுது.
ஓஹோ, அப்படிங்களா தம்பி? யோ தம்பியை கூட்டு போய் எட்டாம் நம்பர் ரூம்ல மல்லாக்க படுக்க போய் வந்து மண்ணு மிதி போங்க தம்பி.
சார்,
மண்ணு மிதிக்க போறீங்களா?
நடரா.
என்னத்த நடுறது?
நடரா நடரா.
ஏன் சார் டென்ஷன் ஆறாரு? எதுவும் பிள்ளைக்கு பீசி கட்டலையா? கொஞ்சம் சுமோத்தா டீல் பண்ணுங்க தலைவா. நீங்க என்ன?